அன்பான சொந்தங்கள் அனைவருக்குமே வணக்கம். பரபரப்பா போயிட்டு இருக்க கார்த்திகை தீபம் சீரியல்ல ஒரு முக்கியமான ப்ரொமோ தான் பார்க்க போறோம். அதாவது நம்ம ரோகிணியை நம்ம கார்த்திக் கண்டுபிடிச்சிட்டாரு. அது வேற லெவல். நம்ம ரோகிணி சொன்ன வார்த்தையை கேட்டு நம்ம கார்த்திக் அப்படியே அதிர்ச்சி ஆனாரு. அதை தான் ஒரு குட்டி ப்ரொமோ பார்க்க போறோம். அதுக்கு முன்னால உங்கள் சீரியல் சேனல் லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணிக்கிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. அதாவது பாத்தீங்கன்னா நம்ம மயில் வந்து இப்ப நம்ம கார்த்திகிட்ட வந்து ரோகிணியை காங்கல அப்படின்னு சொன்ன உடனே, அதாவது சின்னத்தை வந்து வெளியே போன் பேசிட்டு போனதா சொன்னாங்க. நான் எல்லா பக்கமும் தேடி பார்த்துட்டேன்பா, காங்கல அப்படின்னு சொன்ன உடனே, அதாவது இன்னொரு நேரம் நீங்க ரோகிணிக்கு போன் போடுங்க அப்படின்னு நம்ம கார்த்திக் சொல்றாரு. அப்போ வந்து நம்ம மயில் போன் போடல, நம்ம ரோகிணி போன் வந்து கீழே கிடந்து அடிச்சதை நம்ம கார்த்திக் பார்த்துட்டு, அதாவது சின்னத்தை வெளியே போயிருக்கதா சொன்னீங்க, ஆனா போன் உள்ள கிடக்கு அப்படின்னு சொல்லி நம்ம சந்திரா மேல நம்ம கார்த்திக் வந்து டவுட் வந்துட்டு, வாங்க எல்லா பக்கமும் தேடி பார்ப்போம் அப்படின்னு சொன்ன உடனே, அதாவது எல்லா பக்கமும் தேடுறாங்க. அதுக்கடுத்து ஸ்டோர் ரூம்ல தேடி பாக்குறாங்க. அங்க நம்ம ரோகிணியை வந்து கெட்டி போட்டு மயக்கமா கடந்த உடனே நம்ம மயில் வந்து பயந்து அழுறாரு. ரோகிணி உனக்கு என்னாச்சு, உன்னை யார் கெட்டி போட்டது அப்படின்ட்டு. அப்ப நம்ம கார்த்திக் வந்து ரோகிணி மூஞ்சில தண்ணியை தெளிச்சு நம்ம ரோகிணியை வந்து எழுப்புறாரு. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா நம்ம ரோகிணிட்ட வந்து கேக்குறாரு என்ன நடந்தது அப்படின்ட்டு. அதாவது அந்த மாப்பிள்ளை செல்வம் ஆமாண்டான், அவன் பணத்துக்கு ஆசைப்பட்டு தான் என் தங்கச்சியை கல்யாணம் பண்ணதுக்கு பாக்குறான். அதாவது அவனை தேடி ஒரு லேடி வந்தாங்க, ஒரு கர்ப்பிணி பெண். அதாவது அவன்கிட்ட அழுது பேசினதை நான் கேட்டேன். அவனால அந்த பொண்ணு வந்து இப்ப மாசமா இருக்காங்க, அந்த பொண்ணை வந்து விரட்டி விட்டுட்டான். அதை நான் கேட்டு எங்க அம்மாட்ட சொல்ல போயில்தான் யாரோ பின்னால அடிச்சு நீங்க வந்து கெட்டி போட்டுட்டாங்க அப்படின்னு நம்ம ரோகிணி சொன்ன உடனே நம்ம கார்த்திக் வந்து அப்ப இது எல்லாமே அந்த சந்திராகலா வேலை தான். ஏன்னா அவ தான் அந்த குடும்பத்தை கெடுக்கணும், இந்த மாப்பிள்ளையை எப்படியாவது கெட்டி வச்சு உங்க அக்கா வாழ்க்கையை சீரழிச்சிடணும் அப்படின்னு அவங்க நினைக்காங்க. இதை நம்ம நடக்க விடக்கூடாது அப்படின்னு அதாவது அந்த கர்ப்பிணி பெண் எப்படி இருந்தாங்க அப்படின்ட்டு நம்ம ரோகிணிகிட்ட கேட்ட உடனே, அதாவது நம்ம ரோகிணி வந்து சொன்னாங்க. அப்போ நம்ம கார்த்திக் வந்து அந்த கர்ப்பிணி பெண் எங்க இருக்காங்கன்னு எனக்கு தெரியும், அவங்கள கூட்டிட்டு வந்து அவங்க வாயாலே எல்லா உண்மையும் சொல்ல வைக்கிறேன், நான் தான் அந்த கர்ப்பிணி பெண்ணை வந்து ஒரு ஹாஸ்பிட்டல்ல வந்து அட்மிட் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கார்த்திக் இப்போ போறாரு. அதாவது வேற லெவல் சூப்பரா இருக்கு. பரபரப்பா போயிட்டு இருக்கும். கார்த்திகை தீபம் சீரியலை மிஸ் பண்ணாம பாருங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு லைக் பண்ணாங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.